வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இளையராஜாவை வந்து கூட்டிகிட்டு வந்து அடி அடி நடிக்கிறாங்க. இப்போ நீ சொல்ல புரியா இல்லையா? எனக்கு யார் நடிக்க சொன்னாங்கலாம் தெரியாது, ஆனால் என்ன நடிக்க சொன்னாங்கன்னு மட்டும் என்னால் சொல்ல முடியும், எனக்கு தெரியறது தானே சொல்ல முடியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது இப்படியே போச்சுன்னா வேலைக்காகாது, நம்ம இவன் கட்டை வந்து அவுக்கணும், ஆனால் அது இவனுக்கே தெரியக்கூடாது, இதை வச்சு தான் இவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து லைட்டாக கட்டை வந்து அவுத்துடுறாங்க. நீ சொல்ல புரியா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே கட்டை வந்து லூஸ் பண்ணி விட்றாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வருவேன், நீ மட்டும் சொல்லன்னு வச்சுக்கேன், இங்கே நடக்கிறதெல்லாம் வேற அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா இப்பயே இவ்வளோ ஆவேசமாக இருக்குது, இன்னொரு அரை மணி நேரம் கழித்து வந்தால் நம்ம தாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து கட்டை அவுக்கிற முயற்சியை வந்து பண்ணுறாங்க. கார்த்திகிட்ட எல்லா தகவலையும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு கட்டை வந்து அவுத்துறாங்க டக்குன்னு. என்னது இவ்வளோ ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்திக் ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஆச்சு, இப்போ நான் யார்கிட்ட இருக்கேன்னு தெரியுமா, யார்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா, டேய் என்னடா நடக்குது சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் உங்கள் அத்தைக்கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா, சாமுண்டேஸ்வரியும் 10-15 பேரும் என்னை டிஷும் டிஷும்னு அடித்து உண்மையெல்லாம் கேட்குறாங்களா, நான் இது வரைக்கும் எந்த உண்மையும் சொல்லலை, அவங்க ஒரு மணி நேரமாக என்னை அடித்தாங்க, ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரில, அரை மணி நேரம் பிரேக் விட்ருக்காங்க, நான் உனக்கு நான் இருக்கிற லொக்கேஷனை வந்து அமுச்சு விட்றேன், தயவு செஞ்சு வந்து என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போய்டு. சரிடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. லொக்கேஷனையும் அமுச்சு வச்சிடுறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, இவன் எப்படி இருந்தாலும் தகவலை ஃபோன் மூலியமாக சொல்லியிருப்பான், அது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் 10 பேரும் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே அச்சச்சோ, இது எல்லாம் எனக்கு நான் போட்ட ஆப்பா, இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, இப்போ நான் யாருக்கு கால் பண்ணேன்னு தெரியக்கூடாது, என்ன பண்ணலாம், அந்த ஃபோனை வந்து டக்குன்னு வந்து டெலீட் பண்ணுறாங்க கால் பண்ணதையும். அப்போன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி வேக வேகமாக வந்து கால் பண்ணலான்ட்டு இருக்கிறப்ப அந்த லொக்கேஷனையும் வந்து எடுத்துட்றாங்க. மரியாதையாக சொல்லு, யாருக்கு நீ ஃபோன் பண்ண? அச்சச்சோ, நான் ஃபோன் பண்ணலான்னு வந்தேங்க, நீங்கள் அதை பார்த்துட்டீங்க, நான் யாருக்கும் ஃபோன் அடித்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அந்த ஃபோனை பார்த்த உடனே அந்த லொக்கேஷன் இப்போ இல்லவே இல்லை, என்னடா அது இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, அப்போனா சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களோ, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி எப்போதும் போல் சரவணன் கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சு, அது எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே, சரி கார்த்தி நான் சொல்லாமல் வேறு யார் சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எதுவும் பிரச்சனையா? ஆமாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 10 நிமிஷம்னு சொல்லி தகவல் வந்து கிடச்சிருது. திருப்பி ஃபோன் அடித்து இதான் லொக்கேஷனு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வரணுமா? வேணாம் வேணாம், நானே சமாளிச்சுக்கிறேன், பிரச்சனை சின்னது தான், நான் சமாளிச்சிருவேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரி கார்த்தி உதவி வேணும்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க.
இப்போ வேறு ஏதோ ஒரு காரணம் தான் சாமுண்டேஸ்வரிக்கு எல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சா? இப்போ எப்படி இருந்தாலும் இளையராஜா அப்படியெல்லாம் சீக்கிரம்லாம் மாட்டியெல்லாம் விட மாட்டான். அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அத்தைக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுன்னா கும்பாபிஷேகம் நானே எல்லாத்தையும் சொல்லான்னு தான் இருக்கேன். இப்போ ஏன் அவங்க இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்கன்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க நம்ம ராஜா. ஒரு பக்கம் டேய் மரியாதையை சொல்லு, நீ யார்கிட்டயோ வந்து ஃபோன் அடித்து சொன்ன, லொக்கேஷன் கூட அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னியே, அதாவது நான் எனக்குள்ளே வந்து பேசிக்கிட்டேங்க, யார்கிட்டயாவது சொல்லியாவது இங்கேருந்து நான் தப்பிக்கணும். நீங்கள் வேறு அரை மணி நேரம் தானே டைம் கொடுத்தீங்க, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரில அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்டே வந்து வெளியில் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம இளையராஜா. டேய் என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ ஃபோன் அடித்த? இல்லை மேடம், நான் வந்தேன், கஷ்டப்பட்டு கட்டை வந்து அவுத்தேன். அப்புறம் டக்குன்னு நீங்கள் போன உடனே கட்டை அவுக்க முடியுமா என்ன? கஷ்டப்பட்டு கட்டை அவுத்துட்டு அப்படியே இங்கே வந்து நின்னனா நீங்கள் பார்த்துட்டீங்க. இவன் சரிப்பட்டு வரமாட்டான், இவனை எல்லாரும் சேர்ந்து டிஷும் டிஷும் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, மேடம் எவ்வளோ நேரம் தான் என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஓய்வு வேணுமா வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நீ பண்ணுற பாட்டெல்லாம் பார்த்தா எனக்கு கோவம் தாண்டா வருது, எனக்கு ஓய்வு வேணும் மேடம், நீங்கள் அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் வந்து விசாரிங்க, முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வேணும் அவ்வளோதானே, என்கிட்டயே கேட்டால் நானே வந்து சொல்ல போகிறேன். உண்மையிலேயே நான் யார்கிட்டயாவது ஏதாவது பேசியிருந்தா கண்டிப்பாக அவங்க இங்கே வருவாங்கள்ல, அப்போ நீங்கள் அவங்கள வந்து பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ல இவன் சொல்கிறதும் கரெக்டு தான், அப்பாடா அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஆல்ரெடி இந்த தகவலை வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டாங்க. நான் ஒரு வேளை உனக்கு அமிச்சது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்னா நிச்சயம் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நீ கொஞ்சம் உஷாராக வரணும், நான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீ மாறு வேடத்தில் தான் வரணும், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இளையராஜா வேற க்ளூ கொடுத்த மாதிரியே இப்போ அவன் ரிமூவ் பண்ணியிருக்கானா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, சாமுண்டேஸ்வரியை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் இவன் டக்குன்னு வந்து ரிமூவ் பண்ணிட்டான், இப்போ என்ன பண்ணுற போகிறோன்னு தெரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட பரபரப்பில் கார்த்தி வந்து எப்படி போகலாம் ஏது போகலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவன் சொல்கிறதும் கரெக்டு தான், நாலாபுறமும் இருக்கணும், யாராவது இங்கே ஒருத்தர் வந்தால் உங்கள் செல்ஃபோனால் படம் பிடிக்கணும், அவன் எப்படி இருந்தாலும் இவனோட நண்பன் மட்டும் இல்லை, அபிராமியோட வாரிசு, அபிராமியோட புள்ள, இது எல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. எப்படி நம்ம கார்த்தி வர போகிறாங்க, இளையராஜாவை கூட்டிகிட்டு போக போகிறாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி அதிரடியான ஒரு விஷயம் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரி இது எல்லாத்தையும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயமும் இளையராஜா முன்னாடியே ஹிண்ட்டாக வந்து கார்த்திகிட்ட கொடுத்ததுனால அவங்க எப்படி இங்கே வருவாங்க, இளையராஜாவை எப்படி பத்திரமா கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தான் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.